போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துண்ணியான வெப்பாம்பு எமது அறிவெனுமோ சுடர்களு பூரணமதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தே ஈசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுவதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மௌன நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்வழக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு சித்திரை முதல் நாள், பொது ஆண்டு 2025 ஏப்ரல் 14 திங்கட்கிழமை, முதலாம் தேய்பிறை காலை 8:45 மணி வரை, சுவாதி விண்மீன் நள்ளிரவு 12 மணி வரை. இன்று விசுவாவசு ஆண்டு தொடக்க நாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1061வது திருக்குறள். கரவாது உவந்து ஈயும் கண் நண்பர்கண் அன்னார்கண்ணும் இரவாமை கோடியுறும். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு திரு செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. பைங்கோட்டு மலர்புன்னை பறவைகால் பயப்பூர சங்காட்டம் தவிர்த்தென்னை தவிரா நோய் தந்தானே. செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டன் பணி செய்ய வெங்காட்டுள் அனலேந்தி விளையாடும் பெருமானே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்று கொலாம் அவர் சிந்தையுயர்வரை ஒன்று கொலாம் உயரும் மதிசூடுவர் ஒன்று கொலாமிடு வெண்தலை கையதொன்று கொலாம் அவர் ஊர்வது தானே. நிழற்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வானவர்கள் தானவர்கள் வாதை வட வந்ததொரு மாகடல் விடம் தானமுது செய்தருள் புரிந்த சிவன் மேவு மலை தன்னை வினவில் ஏனமிளமானினொடு கில்லை தினை கொள்ள எழிலார் கவனினால் காணவர்தம் மாமகளிர் கனகமணி விலகு காளத்தி மலையே. காரைக்கால் அம்மையார், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், சேரமான் பெருமாள் நாயனார், கிருபானந்த வாரியார், ஓம் பிரகாச நாயனார், பெரியாழ்வார், திருவரங்கப் பெருமாளையர், கட்டங்குடி ரெட்டி சுவாமி, குமாரவேல் மௌனகுரு சுவாமி, அழகிய சிங்கர், பெரிய நம்பி, திருக்குறிப்பு தொண்ட நாயனார், வேல்சுவசாமி ஆகிய அருளாளர்களோடும் புலிப்பாணி சித்தர், மெய்கண்டார், மானக்கஞ்சார நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திரு ஐயாறு, திரு கோகரணம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் மூன்றாம் திருமுறை. என்றும் அறியானையளவற்கியல் இசைப்பொருள்களாகியனதுள் நன்று மொழியானொளி சிறந்த பொன்முடிக் கடவுள் நன்னுமிடமாம் ஒன்றிய மனத்தடிய கூடியமையோர் வரவும் நீடரவமார் குன்றுகள் நெருங்கி விரி தண்டலை மிடைந்து வளர் கோகரணமே.
சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் 41. பல்லோர் துணிவும் பராதி மூன்றும் தேர்தல் அல்லால் வேறேல் ஏனும் முந்தி வர அவரவர் கொள்கை வேறு உந்தீ வர. பதிற்றுப்பத்தந்தாதி. வாழ்வருளும் சாந்தலிங்கர் மலரடியைப் போற்றி இந்த மண்ணில் தீமை ஆழ்ந்திடவும் கரைகண்டன் அடியினையைத் தொழுது அன்பால் அடியார் திருக்கூட்டம் சூழ்ந்திடவும் திருத்தொண்டால் சிவநெறியில் அயல் வழக்கு தொடரா வண்ணம் ஏழிசை சேர் தமிழ் வழிபாடெங்கும் வளர்ந்திட நாளும் எத்துவோமே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பிராமணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவி தேதனா பேதையர் தம்மொடு விணக்கும் உயர உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடு உறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் ஒருப்படும் செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும் ஏமரும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று விசுவாவசு ஆண்டு தொடக்க நாள், அம்பேத்கர் பிறந்த நாள். இந்நாளிலே பிறந்த நாள் காணும் வணிகவியல் சன்பியாவினப்பா முகமது அன்சாரி, சன்பியா, மணிகண்டனின் அம்மா, தீபிகாவின் அண்ணன் ரகு, இலக்கியவியல் பொன்னு சுகி, சத்யா, கல்பனாவின் தோழி பிரியதர்சினி, மோனிசாவின் அண்ணன் நாகேந்திரகுமார், கபிலாவின் தோழன் வினோ, தமிழரசி, காயத்ரி தேவியின் தோழி காயத்ரி, கல்லூரி அலுவலர் விஜயகுமாரினுடைய மகள் ஆகியோர் பிறந்த நாள் காண்கிறார்கள். அவர்களும் இன்று மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பலநாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமதி முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று விசுவாவசு ஆண்டு தொடக்க நாளிலே பேரூர் ஆதீனத்திலே நடைபெறும் பருதி வழிபாடாகிய சூரிய பொங்கல் வழிபாட்டிலும் உதகை ஆதீனத்தில் நடைபெறும் விசுவாவசு ஆண்டு தொடக்க நாளையொட்டி அங்கே உள்ள சூரிய பகவான் கோயிலிலே நடைபெறும் சிறப்பு வழிபாட்டிலும் இன்று உதகை அண்ணாமலை திருக்கோயில் விழாவிலே கலந்து கொள்கின்றோம். அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.